என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு ஆளை காணையில் அப்படின்னு சொல்லி, தன்னுடைய மகனை காணையில் என்று சொல்லி ஒரு தகப்பன் நீண்ட காலமாக வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவருடைய பதிவையும் அதே மாதிரி ஒரு உதவி திட்டத்தையும் வந்து வழங்க சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அந்த உதவி திட்டத்தை முதல் கட்டு வந்து பார்த்துருவோம். இந்த பதிவை பார்க்குற உறவுகள், என் இனிய உறவுகள் வந்து ஒரு பகிர்வினூடாக உங்களுடைய ஆதரவை வந்து வழங்குங்க. அதனூடாக அந்த காணாமல் போன அந்த சிறுவனை வந்து தேடிக்கொண்டிருக்கிற உறவுகளுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். வேறு பதிவுகள் வந்து உண்மையிலேயே ஒருத்தருடைய நாங்கள் போடுற பதிவில் அவருடைய கஷ்ட நிலப்பாடு உண்மையாக உங்களுக்கு அது வந்து அவருக்கு உதவி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த பதிவுகளை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அது வந்து கட்டாயம் இல்லை. ஆனால் இதை வந்து கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணுங்க. காரணம் என்னென்னு சொன்னால், இதனூடாக ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார் நீண்ட காலமாக, இப்போ ஒரு வருட காலமாக தேடிக்கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய விவரத்தையும் ஒரு இதில் சேர்க்கிறேன், பாருங்க. பார்த்துட்டு பகிர்வினூடாக உங்களோட ஆதரவை தாங்க. இன்றைய தினம் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 31வது நாள் நினைவு
நடேசு ஜெயபானுஜன். நடேசு ஜெயபானுஜன்.
சமூகம் மீடியாவில் வந்து வேலை செய்திருக்கிறார். ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக வந்து இருந்திருக்கிறார், அறிவிப்பாளராக வந்து செயல்பட்டிருக்கிறார். அதே மாதிரி அவர் ஒரு பாடலாசிரியர் மற்றும் கவிஞர் என்று சொல்லி பல துறைகளில் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தவர். எங்களுடைய kilinochchi அறிவியல் நகர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருந்தவர். சிறு வயதில் வந்து அவர் ஒரு சுகையின காரணமாக மரணம் அடைஞ்சிருக்கிறார். ஜெயபானு என்று சொல்லக்கூடிய இவரை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ அவருடைய அண்ணா ஜெயரூபன், நடேசு ஜெயரூபன் என்று சொல்லக்கூடியவர் வந்து பிரான்ஸ்ல இருந்து தன்னுடைய தம்பிர 31வது நாள் நினைவு, இந்த 31வது நாள் நினைவை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய பகுதியில் இருக்கிற வழக்கமாக நான் சொல்கிறதா, எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்கு வந்து இந்த சாப்பாடு வழங்குற நிகழ்வை வந்து செய்கிறேன்னா, அப்போ அந்த 31வது நாள் நினைவில் எங்களுடைய பகுதியில் ஒரு 150 பேருக்கு அழகான சமைத்த சைவ உணவு, அதே மாதிரி தண்ணி போத்தல், ஐஸ்கிரீம் இதுகளை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை தான் இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். அவருடைய வழங்கினது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் பிரான்ஸ்ல இருந்து அண்ணாவால் வந்து வழங்கப்பட்டிருக்கு 31வது நாள் நினைவு.
நடேசு ஜெயபானு
ஒரு ஊடகவியலாளராக வந்து இருந்திருக்கிறார். நிறைய கலைத்துறையில் வந்து திறமையானவராக செயல்பட்டிருக்கிறார். அவரை பற்றி கேட்க ஒரு நல்ல ஒரு tamil பற்றாளர் அப்படின்னு சொல்லி ஜெயபானு, இந்த நடேசு ஜெயபானு என்று சொல்லக்கூடியவரை வந்து எங்களுடைய kilinochchi அறிவியல் நகர் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம். அப்போ அந்த இடத்துல இருக்கிற வேறு என்னுடைய ஒரு சில தோழர்கள்ட்ட கேட்ட இடத்துல ஒரு சிறந்த tamil பற்றாளர், அதே மாதிரி ஒரு திறமையானவர், சமூக செயல்பாடுகளில் வந்து ஆர்வம் செலுத்தி செய்கிற ஒருவர் சொல்லியிருந்தார். சிறு வயதிலேயே அவர் வந்து சுவையின காரணமாக இறந்திருக்கிறார். அவருடைய அண்ணாவால் வந்து இந்த 31வது நாள் நினைவில் ஒரு சிறப்பான உதவியை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை தான் வழங்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஞ்சித் குமார் கோகிசன், ரஞ்சித் குமார் கோகிசன் இந்த சிறுவண்ட படத்தை வந்து இணைக்கிறேன்னு பாருங்க. இவரை வந்து நீங்கள் எந்த பகுதியில், இலங்கையில் எந்த பகுதியில் கண்டாலும் அவருடைய பெற்றோர் வந்து தேடிக்கொண்டிருக்கணும், போலீஸில் வந்து முறைப்பாடு செய்திருக்கணும். இப்போ ஒரு வருட காலமாக 2023 மூன்றாம் மாதம், 2023 மூன்றாம் மாத கால பகுதியில் வந்து போலீஸில் என்ட்ரி கொடுத்ததுக்கான துண்டு இந்த இதில் இருக்கு பாருங்க. என்னட்ட வந்து நீண்ட காலமாக நேரடியாக என்னுடைய இல்லத்துக்கு வந்து வந்திருந்தார். தன்னுடைய மகனை காணையில் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார், அவர் உயிரோட இருக்கிறாரா இல்லையா, எந்த ஒரு தகவலும் தெரியாமல் குடும்பத்தினர் வந்து தேடிக்கொண்டிருக்கணும். இந்த ரஞ்சித் குமார் என்று சொல்லக்கூடியவர் வந்து எங்களுடைய புளியடி மிசோடு புளியடி சந்தி என்று சொல்லுவோம். அதில் வந்து பொய்கை உணவகம் என்று சொல்லக்கூடிய உணவகம் வந்து நடத்தி கொண்டிருக்கிற உரிமையாளருடைய மகன் தான். அப்போ அவர் 3ஆம் மாதம் 2023 போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கணும். ஆளை காணையில் என்று சொல்லி எல்லா பகுதிகளையும் தேடிக்கொண்டிருப்பதாக இதுவரைக்கும் எங்கே இருக்கிறார், உண்மையிலேயே வேறு யாராலையும் கடத்தப்பட்டுட்டாரா, இல்லை அவருக்கு எதுவும் உயிருக்கு அச்சுறுத்தலா, எந்த ஒரு தகவலும் தெரியாததால இவரை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். இவரை கண்டவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் என்னுடைய இலக்கத்துக்கும் இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் கூட இவரை நான் கண்டனான்னு சொன்னால் அது கண்டனான்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி யாராவது தெரிஞ்சிருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு சொல்லலாம். அதே மாதிரி விசோட சந்தியில் பொய்கை உணவகம்னு சொல்லி அவையோட அப்பாட கடை இருக்குது. அதே மாதிரி தர்மபுர போலீசாருக்கும் நீங்கள் தகவல் எடுத்து இப்படி காணாமல் போனான்னு சொல்லி ஆள் வந்து இது இன்ன இடத்துல இருக்கிறார் என்ற விஷயத்தை வந்து சொல்லலாம். அதை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். நீண்ட காலமாக என்னை வந்து இந்த வீடியோ தகவல் வந்து அனுப்பியிருந்தார். அதே மாதிரி நேராக வந்து அவருடைய மகனும் தகப்பனும் வந்து என்னட்ட வந்து நேராக கதைச்சிருந்துச்சுன்னா, கவலைப்பட்டு கதைச்சிருந்துச்சுன்னா, இந்த தம்பி இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், கோவிசன் என்ற தம்பி வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்பா வந்து உங்களை ஒரு பெரிய பாசம் வச்சிருக்கிறார், உங்களை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். என்னுடைய மகன் எங்கே இருக்கிறான், என்ன செய்கிறான், எங்கே எப்படியான கஷ்டத்தை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறான், இருக்கிறானா இல்லையா, இல்லை அவனை ஏமாத்தி யாரும் எதுவும் செய்துட்டாங்களா. இப்போ இந்த காலம் தெரியும் உங்களுக்கு, பொல்லாத ஒரு காலம். ஒரு தர உதவியும் இல்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உறுப்புகள், உடல் உறுப்புகளையே கடத்துகிற ஒரு காலம், அப்படியான ஒரு காலம். அதாவது பேரண்ட்ஸ் வந்து உங்களோட அப்பா அம்மா வந்து பயப்படுறதுக்கான காரணம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தெரியும் உங்களுக்கு கிட்னி கடத்தல், கண் கடத்தல் அப்படின்னு சொல்லி ஆக்களை கடத்துறது அப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு சின்ன படியன் தவறான ஒரு சேர்க்கை, தவறான கூட்டத்தில் உங்களை வந்து தவறாக பயன்படுத்திடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் உங்களுக்கு ஒரு ஆள் ஆதரவு தந்து வச்சிருக்கணும்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களை ஏதோ ஒரு சுய தேவைக்காகத்தான் பயன்படுத்திவிடும். அப்படி பயன்படுத்தி தன் மகன் ஒரு எதிர்காலத்தில் ஒரு கூடாத வழியில் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிடுவீங்களா அப்படின்ற சொல்லி நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்றது கூட தெரியாமல் இந்த ஒரு வருடம் வந்து என்னோட கண் கலங்கி கதைச்சிருந்தார். அவரை வந்து பதிவு செய்து போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் எனக்கு நேரம் இல்லாததால் நானே வந்து இந்த விஷயத்தை வந்து கதைச்சிருக்கிறேன். உங்களோட அவருடைய புகைப்படம் இந்த திரும்பவும் இதில் சேர்த்துருக்கிறேன் பாருங்கள். இவருடைய உருவத்தில் யாராவது உங்களோட பகுதிகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிருந்தா கட்டாயம் அந்த குடும்பத்தினருக்கு வந்து தகவல் கொடுங்க. அவருக்கு 2 பிள்ளைகள்லாம், 2 ஆண் பிள்ளைகள். அதில் ஒரு பிள்ளை வீட்டில் தகப்பன் பேசினதுக்காக அந்த இடத்த விட்டுட்டு வலிக்கிட்டு போயிருக்கிறார். பேசுறது வீட்டில் பேரண்ட்ஸ்ன்னு சொன்னால் பேசுறது உங்களோட நன்மைக்கு தான் பேசுறது. உங்களை வந்து நீங்கள் நல்வழிப்பட்டு தண்டை புள்ள ஒரு நல்ல இடத்துல வரணும், நல்லா இருக்கணுமென்றதுக்காக தான் பேசுறது. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொண்டு அவர் வந்து கோவிச்சு கொண்டு போயிருக்கிறார். அது சின்ன பிள்ளைத்தனம்.
கட்டாயம் யாராவது வேறு இப்போ தூரத்தில் இப்போ யாரும் கண்ட உறவுகள் அவர்கிட்ட நீங்கள் தகவல் தெரிவிக்காட்டியும் பிரச்சனை இல்லை. இன்ன இடத்துல இவர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவரை பெற்றோருக்கு வந்து நிம்மதியாக வந்து இருக்கும். ஏக்கத்தோட தேடிக்கொண்டிருக்கணும் நீண்ட காலமாக. அவருடைய தம்பி வந்து என்னட்ட திரும்ப திரும்ப கோல் எடுத்து அண்ணாண்ட வீடியோ போட்டிங்களா போட்டிங்களான்னு சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள் கட்டாயம் அந்த குடும்பத்துக்கு அந்த பொடியனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு இது நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு பகிர்வினூடாக ஆதரவை தாங்க. அதை தான் சொன்னேன், இந்த பகிர்வை கட்டாயம் நீங்கள் ஒரு பகிர்வினூடாக ஆதரவு தரைக்குள்ள இது யாரோ ஒருவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் இருந்தாருன்னு சொன்னால் யாரோ ஒருவரோட கண்ணில் வந்து படைக்க இந்த வீடியோ கட்டாயம் அவர் வந்து தொடர்பு கொண்டு சொல்லுவார். இல்லை கொமெண்ட்ஸில் நீங்கள் கருத்து எழுதினீங்கனாலே உங்களோட நான் தொடர்பு கொள்வேன், இவரை எனக்கு தெரியும், இவரை கண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவரை பற்றிய தகவல் தெரிஞ்சவர்கள் சொல்லுங்கள். வாங்க, எங்களுடைய 31வது நாள் நினைவு நடராசா ஜெயபானுன்னு சொல்லக்கூடியவருடைய அந்த 31வது நாள் நினைவில் வழங்க சொன்ன சாப்பாட்டை வந்து வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
31வது நாள் நினைவு நடேசு ஜெயபானுஜன் என்று சொல்லக்கூடியவருடைய 31வது நாள் நினைவு. இந்த 31வது நாள் நினைவில் பிரான்ஸில் இருந்து நடேசு ஜெயரூபன் என்று சொல்லக்கூடியவர் அவருடைய அண்ணா பிரான்ஸில் இருந்து சொல்லியிருந்தார், உங்களுடைய நீங்கள் இந்த வழக்கமாக இந்த பதிவுகள் வந்து பார்க்குறேன்னா உங்களுடைய பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு அதே மாதிரி 150 பேருக்கான சாப்பாடு சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்க, அதோட ஐஸ்கிரீம் தண்ணி போத்தல் இதையும் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி அதற்காக இன்றைய தினம் குல்ஃபியை வந்து வேண்டி வழங்கியிருந்தேன் நான். ஐஸ்கிரீம் அடிக்கிற வெக்கைக்கு எத்தனை ஐஸ்கிரீம் குடித்தாலும் என்ன வயசானவர்களாக இருந்தாலும் ஐஸ்கிரீம் என்ன சுகர் இருந்தாலும் ஐஸ்கிரீமை கண்டோன்னா ஐஸ்கிரீம் வந்து கேட்கணும். காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நாட்டில் வந்து இப்போ இருக்கிற அந்த வெப்பம் உண்மையிலேயே ஒரு நெருப்பு வெக்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதுவரை காலத்துக்கு நாங்கள் இப்படி ஒரு வெக்கையை உணர்ந்தது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவ்வளோ காலத்துக்கு என்னென்னு சொன்னால் அது வித்தியாசமாக இருக்குது. இந்த வருடம் வந்து அடிக்கிற வெக்கைன்றது வந்து கடுமையாக வந்து இருக்குது. அதை வந்து எல்லாராலையுமே உணரக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. இவ்வளவோ வெக்கையை வந்து பார்த்துருக்குறோம், ஒவ்வொரு வருஷமும் இந்த கிளைமேட்டை வந்து கடந்து தான் போகிறோம். ஆனால் இந்த வருடம் மாதிரி ஒரு கடும் வெப்பத்தை வந்து காணையில் அவ்வளோத்துக்கு வந்து எல்லாருமே விரும்பி இந்த ஐஸ்கிரீம் சாப்பாட்டை விட ஐஸ்கிரீமில் வந்து அக்கறை செலுத்தி குடித்ததை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. எங்களுடைய ஜெயபானுஜன் என்று சொல்லக்கூடியவருடைய 31வது நாள் நினைவஞ்சலி. அதை வந்து எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கிற மக்களோட இணைந்து சிறப்பித்திருந்த நான். எங்களுடைய கல்லாறு இப்போ ஒவ்வொரு பகுதிகளுக்கு கொடுக்குறது உங்களுக்கு தெரியும். கல்லாறு, சிவபுரம், நாதந்திட்டம், அதே மாதிரி ரங்கன்குடியிருப்பு, இந்த பகுதிகளில் மாறி மாறி இந்த உணவு வழங்கல் என்றதை வந்து செய்கிறேன் நான். பொதுவாக இதை செய்யக்க மதிய உணவை வந்து எல்லாருமே எடுத்துக்கொள்வார்கள். ஒவ்வொரு வீடுகளையுமே வந்து இன்றைக்கு மதியம் சமைக்காதீங்க அப்படின்றத வந்து நாங்களே சொல்லுவோம். அப்படி செய்யக்குள்ள ஒரு நேர சமையலில் ஒரு நாளைக்கு சமைக்கிறேன்னு சொன்னாலே அது ஒரு பெரிய ஒரு செலவு இந்த காலத்தில். இப்போ அவர்களுக்கு அதுலேருந்து ஒரு மிச்சம் வரும். அவர்கள் உழைக்கிற பணம் வந்து அவர்களுக்கு ஒரு மிச்சமாக வரைக்குள்ளே ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணலாம் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இதை வந்து செய்கிறேன் நான். அதை ஒரு சிலர் வந்து சொல்லுவினோம், மக்களை வந்து சோம்பேறியாக்குற வேலை அப்படின்னு சொல்லி. நான் அப்படி அந்த ஒரு கோணத்தில் வந்து பார்க்கையில் இப்போ மதிய சமையலை செய்யாமல் தவிர்க்கக்குள்ளே அதில் இருந்து ஒரு பகுதி பணம் வந்து நாம் அன்றாட முளைச்சு மீள முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இலங்கையில் உள்ள மக்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் உழைக்கினம் உழைக்கிறது சாப்பாட்டுக்கு செலவழிக்கத்தான் காணும், சாப்பாடு உடுப்பு, இதை தவிர்த்து அடுத்த கட்டத்தை யோசிக்க இல்லாத நிலைமையில தான் மக்கள்கிட்ட நிலைமை இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு செயல்பாட்டை வந்து நாங்கள் செய்யக்குள்ள அதனூடாக மக்களில் ஒரு முன்னேற்றம் வரும். அவர்கள் ஏதோ அடுத்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பணம் அவைகள்கிட்ட மிஞ்சும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் நான். நடேசு ஜெயபானுஜன் என்று சொல்லக்கூடியவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய kilinochchi மண்ணில் வந்து வாழ்ந்திருக்கிறார். kilinochchi அறிவியல் நகர் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து வாழ்ந்திருக்கிறார். ஊடக பணி வந்து ஆற்றியிருக்கிறார். அதுலேயும் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளர், அறிவிப்பாளர், கவிஞர், பாடல்களை வந்து எழுதியிருக்கிறார், புத்தகம் எழுதியிருக்கிறார். அப்படி ஒரு சிறப்பான திறமையான இளைஞர். இளம் வயதிலேயே மரணம், அவரை வந்து ஒரு வருத்தம் வந்து இறந்திருக்கிறார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். நடேசு ஜெயபானுஜன் என்று சொல்லக்கூடியவருடைய.